Hi, welcome to Meghna's Food Magic. இன்னைக்கு நம்ம செய்ய போறது South Indian special lemon rice, புளிப்பான lemon rice. வாங்க இதை தயார் செய்யலாம். இதுக்காக நான் கடாயை சூடு பண்ணிக்கிறேன். அதுல நான் எண்ணெயை சேர்க்கிறேன். தோராயிரமா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெயில நான் இந்த கடுகை சேர்த்துக்கிறேன் இந்த மாதிரி. அப்புறம் கொஞ்சம் சீரகம். இந்த lemon rice இருக்குல்ல, இது ஒரு சவுத் இந்தியன் உணவு தான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்தியாவோட எந்த மூலைக்கு போனாலுமே இது எல்லாருக்குமே ஃபேவரட்டானதா இருக்கும். ஏன்னா எலுமிச்சையில இருக்க அந்த புளிப்பு சுவை இருக்குல்ல, அது எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது என்னோட ஃபேவரட்டும் கூட. இப்ப இதுல நான் கொஞ்சமா பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை பெருங்காயம். இங்க என்கிட்ட இஞ்சி ஜூலியன்ஸ் இருக்கு. இந்த எலுமிச்சை சாதத்துல இந்த நறுக்கண இஞ்ச எண்ணெயில பொரிச்சா ரொம்ப சுவையா இருக்கும். இப்ப இதுல நான் பச்சை உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நேரத்துல நான் இந்த பச்சை கடலை பருப்பை சேர்த்துக்கிறேன். இதுவும் பச்சையாதான் இருக்கு, கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இப்படி பண்ணாதான் சரியா இருக்கும். இப்போ நான் சேர்த்த இந்த பருப்பை நல்லா வறுக்கணும். நல்லா இளஞ்சிவப்பு நிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். பருப்பை வறுத்தாச்சு. இப்ப இதுல நான் வேர்க்கடலைய சேர்த்துக்கிறேன். இதுவும் பச்சையா இருக்கு. இதை எண்ணெயில தான் பொரிக்கணும் இந்த மாதிரி. அதோட கொஞ்சம் முந்திரியையும் சேர்த்துக்கிறேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், ஸோ நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை இதை பிடிக்கலனா நீங்க போட வேண்டாம். இதை ஒரு தடவை கிளறிக்கலாம். அடுத்ததா இதுல கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இங்க என்கிட்ட இந்த முழு சிவப்பு மிளகாய் இருக்கு. இதை உடைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா காரமா இருக்கும். தென்னிந்திய உணவு வகைகளை சமைக்கும் போது இந்த கருவேப்பிலை, இந்த பருப்பு, அப்புறம் மிளகாய் வறுக்கும் போதெல்லாம் ஒரு நல்ல நறுமணம், அவ்வளோ நல்ல ஒரு வாசனை வரும். கடைசியா நான் இந்த மஞ்சத்தூளை சேர்த்துக்கிறேன். நான் 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை நல்லா கலக்கிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். சில கொத்தமல்லி சேர்க்கிறேன். நறுக்குன ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லிய கொஞ்சம் அப்புறமா போட்டுக்கலாம். இதுதான். இப்போ இதில் நான் சாதத்தை சேர்த்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட 1 கப் சாதம். அப்புறம் இதை கலக்கிக்கலாம்.
நம்ம எலுமிச்சை சாதத்தை செய்யறதுனால கடைசியா இதுல ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறை இதுல சேர்த்துக்கலாம். இந்த மீத கொத்தமல்லியும் இதுல சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்ப இத கலக்கிக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமா செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. உண்மையிலேயே பழைய சாதம் மிச்சம் இருந்தா கூட அதை நீங்க யூஸ் பண்ணி இதை தயார் பண்ணிக்கலாம். சொல்லப்போனா நானுமே முன்னாடியே சமைச்ச அரிசியை தான் இதுல பயன்படுத்தியிருக்கேன். இதோ எலுமிச்சை சாதம் தயாராயிருச்சு. இத பரிமாறிக்கலாம். ஆனா பரிமாறதுக்கு முன்னாடி நல்லா இருக்கு. வா, லேசான புளிப்பு, அதோட பருப்போட கிரன்ச்சினஸும் இருக்கு. நான் ஒரு சர்விங் பிளேட்ல இதை எடுத்துக்கிறேன். இந்த எலுமிச்சை சாதத்தை சர்விங் பிளேட்ல இப்படி வச்சுக்கலாம். lemon rice ஃபுல்லா ரெடி ஆயிருச்சு. இந்த எலுமிச்சை துண்டை இப்படி வச்சுட்டு அலங்கரிச்சுக்கிறேன். இது லெமன் ரைஸ்னு தெரியணும்ல. இப்ப இங்க தயாராயிருச்சு சுவையான புளிப்பான lemon rice.